இலங்கையில் புதிய அதிபராக அனுரகுமார திசநாயகே தேர்வாக உள்ள நிலையில் இந்தியா இலங்கை இடையிலான இருதரப்பு உறவு எந்த அளவுக்கு முன்னேற்றமடையும் என்பது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மூத்த பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீனிவாஸ் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஸ்ரீனிவாஸ் சார்.
வணக்கம்.
சார், தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயகே இலங்கையின் புதிய அதிபராவது இந்தியாவிற்கு எந்தெந்த வகையில சாதகமா அமையும் நினைக்கிறீங்க?
சாதகம் பாதகம்னு சொல்ல முடியாது. இந்தியாவுடைய, அதாவது அவர் வந்து ஒரு மார்க்சிஸ்ட், அவர் வெளிப்படையாக சீன ஆதரவாளர் என்று அறியப்பட்டவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு அதிபராக போகிறார். அவர் அதிபர் ஆவார் அப்படின்னு ஓரளவு எதிர்பார்க்கப்பட்டது. அதனால இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள்ல பாதிப்பு ஏற்படுமா, இப்ப மாலத்தீவுல ஏற்பட்ட மாதிரியான ஒரு பின்னடைவு இந்தியாவுக்கு ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. ஆனால் மாலத்தீவை போன்றது அல்ல இந்தியா இலங்கை. ஏன்னா இலங்கையில இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கு. அதே போல இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அதிகமா உண்டு. இன்னும் சொல்ல போனால் இலங்கையினுடைய மொத்த பெட்ரோல் சப்ளையே வந்து இந்தியா தான் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் ஆயில் கார்பரேஷன் தான் அங்க வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இந்தியாவை பகைத்து கொண்டு அனுரகுமார திசநாயக்க ரொம்ப தீவிரமாக செயல்பட முடியாது. அவர் எதிர்த்தரப்புல உட்கார்ந்துட்டு புரட்சி ஓங்குக, சீனா வாழ்கெல்லாம் கோஷம் போடலாம், அதெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் அவரே அதிபரானதுக்கு பிறகு அவர் வந்து செயல்பட்டாகணும், மக்களுக்கும் வந்து அவர் டெலிவரி பண்ணி ஆகணும். அந்த மாதிரியான ஒரு கட்டாயத்துல இருக்கு. அதனால வெறும் இந்த எதிர்த்தரப்புல இருக்கிறப்ப பேசிக்கிட்டு இருந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. இனி செயல்பட்டாக வேண்டிய ஒரு காலகட்டம். இதுக்கு முன்னால சீன ஆதரவு வேட்பாளராக அறியப்பட்டவர் கோத்தபய ராஜபட்ச. அந்த சீன ஆதரவு கோத்தபய கடைசியில என்ன ஆனார்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மக்களாலேயே அவர் துரத்தப்பட்டார், சிங்கப்பூருக்கு ஓடி போனார். சோ அந்த காட்சி, அப்படி ஓடி போன காட்சி அனுராவுக்கு நிச்சயம் நினைவில் இருக்கும். அதனால இந்தியாவை பகைத்து கொண்டு இந்தியாவை புறக்கணித்து விட்டும் அவரால் எதுவும் செய்ய முடியாது. இந்தியாவுக்கு அங்க ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேக் ஒண்ணு இருக்கு. அவ்வளவு ஈஸியா இந்தியாவை புறந்தள்ளி விட முடியாது. அது அனுராவுக்கு நிச்சயமாக தெரியும். இன்னொன்னு இதுல ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் சொல்லி ஆகணும். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அனுராவை இந்தியா அழைத்திருந்தது. அனுரா தன்னுடைய கட்சியை சேர்ந்த உயர்நிலை தலைவர்கள் சிலரோடு நியூ டெல்லி சென்றிருந்தார். டெல்லியில அவர் 5 நாட்கள் தங்கியிருந்தார். அப்போ இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அஜித் தோவல், வெளியுறவுத்துறை செயலாளர் அத்தனை பேரையும் அனுரகுமார திசநாயகர் சந்தித்து பேசினார். இது இந்த ஆண்டு பிப்ரவரியில நடந்தது. சோ ஆல்ரெடி அனுரகுமார திசநாயக்கவை இந்திய அரசு ரீச் அவுட் பண்ணியாச்சு. ஏன்னா ஒருவேளை இவர் அதிபர் ஆனாலும் ஆவாருங்கிற ஒரு யூகம் இந்திய அரசுக்கு ஏற்கனவே இருந்தது.
அதனால அவரை ரீச் அவுட் பண்ணியிருக்காங்க. அதனால அனுரகுமார திசநாயக்க நான் என்ன நினைக்கிறேன்னா, சீனாவையும் இந்தியாவையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய வேலையை பார்ப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியாவை எதிர்த்து ரொம்ப தூரத்துக்குள்ள நீச்சல் அடிக்க முடியாது. ஏன்னா சீனாட்ட ரொம்ப நீங்க சாஞ்சீங்கன்னா சீனாட்ட நிறைய கடனை வாங்கலாம். ஆனா இந்தியாட்டனா இந்தியாட்ட இருந்து உதவிகளை பெறலாம். அந்த அட்வான்டேஜ் எப்போதும் இந்தியாவோட நட்பாக இருந்தால் அவர்களுக்கு உண்டு. அதனால மாலத்தீவு போலவோ மற்ற சுத்தி இருக்கக்கூடிய ஒரு நேபாளை போலவோ இலங்கைக்கும் இந்தியாவுக்கு இடையிலான உறவு வேற விதமாக மாறாது அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
உங்கள் பார்வை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.